கொத்து கொத்தா நாவப்பழம் எவ்வளோ அழகாக தொங்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல இருக்கா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் ஷாப்பிங் போயிட்டு வீட்டுக்கு போகிற வழியில் இது சிப்காட்குள்ளார, சிப்காட் IT park இல்லைங்களா சென்னையில், அதுக்குள்ளே போகிறப்ப ஒரு ஸ்ட்ரீட்டு ஃபுல்லாக நாவப்பழம் மரம் இருந்துச்சு பாருங்கள். பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. இதுவே ஊர் பக்கத்துலலாம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு மரமாக இருந்தால் கூட குத்தகைக்கு எடுத்துகிட்டு ஆள்லாம் உட்காந்துப்பாங்க காவலுக்கு, நம்மளை எடுக்கவே விட மாட்டாங்க. இந்த ஸ்ட்ரீட்டில் இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே நாவல் பழம் மரம் தாங்க. யாருமே எடுக்கலை. என்ன மாதிரி போகிறவங்க வர்றவங்க ஆசைப்பட்டு அதை உடச்சி உடச்சி எடுத்துக்கிட்டு போகிறாங்க, இல்லைன்னா உலுக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. நானும் பார்த்தேன். அங்கிள் வந்து இதை பார்த்துட்டு வந்திருப்பாங்க போல், அதனால் எனக்கு காட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஒரே ஜாலியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் நான் கொஞ்சம் அன்டைமில் போனதால் கொஞ்சம் சாயந்தரமாக போனேன்னா எல்லாம் கீழே கொட்டிருச்சு பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். மண்ணாக இருந்தது, காமிக்கிறதுக்காக தான் எடுத்திருக்கேன். இதை சாப்பிட முடியாது, ஏன்னா கீழே பழுத்து விழுகுதா, மண் ஒட்டிக்குது. பரவாயில்ல, அதோட எப்படி இருக்குது பழம் அப்படின்னு பார்க்க தான் எடுத்தேன். அங்கிள் சொல்லிட்டாங்க, நான் காலையிலேயே வந்து உனக்கு நான் ஃப்ரெஷ்ஷாக பறித்து எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ஒரு மேடை மாதிரி இருக்குது, அங்கே க்ளீனாக கூட்டி வச்சுட்டு போயிட்டோம்னா காலையில் நான் அதில் விழுந்திருக்கும், நான் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்க. அதனால் சும்மா காட்டுறதுக்காக இப்போ எடுத்தேன். எவ்வளோ பழங்க, அது மரமே ஒரு பதினஞ்சு மரம் இருக்கும் போல். அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக இருந்தது. போகிறவங்க வர்றவங்க ஸ்வீப்பர்ஸு எல்லாருமே நிறுத்தி அதை நாவப்பழம்லாம் பொறுக்கி எடுத்துகிட்டு போவாங்க போல். அலசிட்டா நல்லாயிருக்கும், இருந்தாலும் ஓவராக மண்ணாக இருந்துச்சு. ஆனால் நாவப்பழம் தான் நம்ம ஊர் ப்ளூபெர்ரி. நம்ம வந்து ப்ளூபெர்ரி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, எவ்வளோ காஸ்ட்லி. அதை சாப்பிட்டா அவ்வளோ சத்து இவ்வளோ சத்துன்னு சொல்லுவாங்க. இதுதான் உண்மையிலேயே நம்ம ஊர் ப்ளூபெர்ரி. நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், இரும்பு சத்து அதிகமாக இருக்கும், வயிற்றில் உள்ள பூச்சியெல்லாம் போய்டும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லது நாவப்பழம். ஆனால் சாப்பிடும்போது நல்லா கழுவிட்டு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு குலுக்கி கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா தொண்டை கட்டிக்காது. பாருங்களேன், கொத்து கொத்தாக தெரியுதா? அதனால தான் க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து காமிச்சேன். இதெல்லாம் நான் க்ளோஸ்அப்பில் எடுத்தது. மரத்தை அப்படியே காட்டும்போது என்ன செய்யுது, உள்பக்கம் மறைஞ்சிக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ தெரியுது பாருங்கள், கருப்பு கருப்பாக தெரியுதுங்களா? அவ்வளோ பழம் இருந்துச்சு. ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. அது இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி வேறு வருது இல்லைங்களா, சீசன் ஆரம்பிச்சிருச்சு நாவப்பழம். எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நாவப்பழ மரம் ஒன்று இருந்தாலே போதும், உடனே குத்தகை பேசிட்டு கீழே ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க. அது உழ உழ பொறுக்கி எடுத்துப்பாங்க. ஒரு டம்ளரில் வச்சுட்டு பத்து ரூபா பதினஞ்சு ரூபான்னு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஃப்ரீயாக கிடைக்கிது இவ்வளோ நாவப்பழம். அதனால தான் காரை நிறுத்திட்டு கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்க்குறதுக்காக நிறுத்திட்டோம். பாருங்கள், எல்லாம் காயாகவும் இருந்துச்சு, பழமாகவும் இருந்தது. நிறைய ஆசையாக தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் மண்ணாக இருந்ததால் கொஞ்சமாக தயங்கி தயங்கி நின்றுக்கிட்டே இருந்தேன். சரி, காலையில் அதிகாலையில் ஒரு ஆறு மணிக்கு வந்தோன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கலாம். அந்த மேடை மாதிரி இருந்துச்சு அந்த சைடில், அதில் விழுந்திருக்கும், நான் அழகாக சுத்தமாக எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி காலையில் போய் எடுத்துகிட்டு வந்தும் கொடுத்தாங்க பாருங்கள். அங்கிள் சாப்பிட்டேன் நிறைய நிறைய ஒரு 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 பை ஃபுல்லாக பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. நிறையா இருந்துச்சு. அது நான் சொன்ன மாதிரி உப்பு மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்டா நல்லா இருந்தது. தொண்டை கட்டிக்கல அப்போ நல்லா இருந்தது. எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்கள். ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு வெரைட்டியாக இருந்துச்சு. ஒன்று பெருசாக இருந்தது, கொஞ்சம் ஹைப்ரிட் பழம் மாதிரி இருந்தது, ஒன்று ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டேஸ்ட், கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக ஸ்வீட்டு கம்மியாக இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு சீசன், இலந்த பழம் சீசனு, நாவப்பழம் சீசன்லாம். யார் யாருக்கு நாவப்பழம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதுவும் மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்மளே மரத்தடியில் போயிட்டு இருக்கிறத உலுக்கி சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். கிளையெல்லாம் உடச்சி வச்சுட்டாங்க பாருங்கள். நிறைய பேர் வந்து இங்கே எடுக்கிறதால கிளையெல்லாம் உடச்சி வச்சுட்டாங்க. கிளை அப்படியே ஏறி பறிக்கிறாங்க பார்த்தீங்களா, கிளையோட கிளையோட உடச்சிட்டாங்க. கிளையோட கிடக்குது. எவ்வளோ பழம் பாருங்கள். இந்த மண்ணாக இருந்துச்சு, கை நிறைய பழம். பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சிரிச்சிட்டு இருந்தேன். அங்கிள் அங்கே கார் தொடச்சிட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் அவங்கள வெயிட் பண்ண வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பழம் எடுத்துக்கிட்டேன். கை நிறைய போய் காமிச்சேன். அப்புறமா நான் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னோடனே சரின்ட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டு கை கழுவிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி நாவப்பழம் யார் யாருக்கு பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அங்கிள் ரெடி ஆகிட்டாங்க, வாங்க போகலாம், வீட்டுக்கு போகிறேன். அவ்வளோதான். இனிமேல் வந்து சீசன் ஆரம்பிச்சிருச்சு, நிறைய நாவப்பழம் கிடைக்கும். அடிக்கடி இங்கே வந்து வந்து எடுத்துகிட்டு போகலான்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணுங்கள். Bye friends.